வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு ஹார்லிக்ஸ் செய்ய போகிறோம். இந்த ஹார்லிக்ஸ் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹார்லிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹார்லிக்ஸ் செய்கிறதுக்கு முதல்ல நட்ஸ் வறுத்து எடுக்கணும். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்து வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்து அதே பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கலாம். இந்த பாதாமும் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே நல்லா வெடித்து பொரிஞ்சு சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாதாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டுடுச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். மறுபடியும் அதே பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு பிஸ்தா சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு 5-6 ஏலக்காவும் சேர்த்துட்டு இதையும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பிஸ்தாவும் பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது முந்திரி பாதாம் கூட இல்லாமல் வேற ஒரு தனி பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கிற தோல் கொஞ்சம் எடுத்தோம்னா வந்துடும், அதுக்காக தான். இப்போ அதே பேனை நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். இதில் 1 கப் அளவுக்கு மல்டி கிரைன் ஆட்டா மாவு சேர்த்துருக்கிறேன். இந்த மாவில் பார்த்திங்கன்னா கம்பு, சோளம், சோயா, அப்புறம் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அதனால் இந்த மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவையும் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கோதுமை மாவு நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனையை அடுப்பில் வச்சுருக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருந்தேன். அதை 2 முறையாக போட்டு இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். மொத்தமாக போட்டால் சீக்கிரம் வறுபடாது. ஒரு கப்பு பார்த்திங்கன்னா 125 கிராம் பிடிக்கும். அதனால் 2 கப்பு எடுத்துருக்கிறேன், 250 கிராம் அளவு. இப்போ இந்த மாவும் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். சின்ன ஜாரில் அரைச்சா தான் நல்லா அரைப்படும். அதனால் வறுத்து வச்சுருக்கிற நட்ஸ் எல்லாமே பாதி அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு முறை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற கோதுமையிலேருந்து பாதி அளவுக்கு சேர்த்து மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு விட்டு அரைங்க. ஒரேடியாக அரைச்சிங்கன்னா அந்த நட்ஸில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் வெளிப்பட ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கலரும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்க்கணும். நான் நட்ஸெல்லாம் வறுத்த அதே பேன்லேயே சேர்த்துக்கிறேன். இப்போ மறுபடியும் மீதி இருக்கிற நட்ஸும் கோதுமை மாவும் போட்டு இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ரெண்டாவது முறை அரைச்சதையும் இதோடையே சேர்த்துடலாம். நம்ம நட்ஸு கூட சேர்த்து அரைச்சது போக மீதி கொஞ்சம் கோதுமை மாவு இருக்குது, அதையும் இதோடையே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கோதுமை மாவு நட்ஸு எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு சல்லிச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா சல்லிச்சிட்டு மீதி இருக்கிற குருணையும் திரும்பவும் மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு மறுபடியும் இதில் சேர்த்து சல்லிச்சு எடுக்கணும்.
இப்போ கொஞ்சம் சலிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக சலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்தெடுத்த கோதுமை மாவும் நட்ஸும் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் 2 கப் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்து இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுடுங்க. நான் பார்த்திங்கன்னா எவ்ரிடே பால் பவுட்ரு 2 கப் அளவுக்கு எடுத்திருந்தேன். சாரிங்க, நான் எடுத்த வீடியோவில் பால் பவுட்ரு மிக்ஸ் பண்ணது மட்டும் இல்லை, இது எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரில. பால் பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஈரம் இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். நான் பண்ணியிருக்கிற குவான்டிட்டிக்கு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 பேர் ஒரு மாதம் வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். இந்த ஹார்லிக்ஸில் பார்த்தீங்கன்னா இனிப்புக்காக சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹார்லிக்ஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியை இதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. 2 நிமிஷம் கழித்து இன்னொரு டம்ளரில் நல்லா ஆற்றுனீங்கன்னா அது நல்லா கரைஞ்சி சூப்பராகிடும். வாசனையும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் நம்ம பால் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால பால் சேர்க்க தேவையில்லை. அவ்வளோதான், நம்மளோட ஹோம்மேட் ஹார்லிக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மல்டி கிரைண்ட் ஆட்டா மாவு வச்சு நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டு ஆரோக்கியமான முறையில் ஒரு ஹார்லிக்ஸ் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். மெயினாக இது பார்த்திங்கன்னா சுகர் இருக்கிறவங்க கூட எனர்ஜிக்காக சர்க்கரை எதுவுமே சேர்க்காம சாப்பிட்றதுக்காக தான் இது செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு இந்த மாதிரி ஒரு ஹார்லிக்ஸ் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.